நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து ஜெயில இருந்து வெளியே வர போறாங்க. எப்புரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அந்த எப்புரா அப்படின்ற டைலாக் எவ்வளவோ வந்துருச்சு, ட்ரெண்டிங் ஆயிருச்சு. அது மாதிரி தாங்க கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்கால, அவளுக்கு ஒரு பக்கம் பக்கு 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 பக்குன்னு ஏன்னான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்து நீ மட்டும் இலக்கியாவை இருபத்தி நாலு மணி நேரத்துல வெளியே எடுக்கல அவளை அடுத்த செகண்ட் நீ ஜெயில இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டதான் நம்ம அஞ்சலிக்கு அப்படியே அள்ளு விட்டுறதுல ஒரு பக்கம், பயத்துல ஒரு பக்கம் நடிகை நிக்கிற, ஐயோ கௌதம் மாமா வேற இப்படி சொல்லிட்டாரே, இப்ப என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் ஒன்னும் புரியலையே. இப்ப நாம இலக்கியா வெளியே விட்டுட்டா ஏதோ நம்ம மேல நல்ல பேர் வந்து நம்மள கொஞ்சம் எல்லாரும் பாராட்டுவாங்க. அதே கௌதம் எல்லாம் உண்மையும் எல்லாரும் முன்னாடி குழந்தை நம்ம வயிற்றுல நிரூபிச்சிட்டா நம்மள எல்லாரும் இந்த பக்கம் இந்த பக்கம்னு அடி அடி நடிப்பாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், நல்ல விஷயமா பண்ணணும், ஆனா வேற லெவல்ல பண்ணணும், அதுக்கு என்ன விஷயம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆழ்ந்து திங்க் பண்ண இருக்காங்க நம்ம அஞ்சலி. சரி ஓகே ரிலீஸ் பண்ணிடலாம், ஆனா அந்த பைரவி ஆண்டி எப்படி சமாளிக்கிறது, பைரவி ஆண்டியை வேற சமாளிக்கணும். பைரவி கிட்ட என்ன சொல்றது என்ன சொல்றது என்ன சொல்றது, ஓகே இது இந்த பிட்டு சரியா போச்சு. உடனே டக்குன்னு பைரவி ஆண்டி எங்க போறாங்க. பைரவி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுற, என்ன அஞ்சலி ஏன் என்ன திடீர்னு இவ்வளவு பரபரப்பா இந்த டைம்க்கு வந்துக்கிற, தூங்க வேண்டிய டைம்க்கு போய் தூங்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்காவே இலக்கியாவே வெளியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பைத்தியம் அடி நீ உனக்கு கொன்றும் நெஞ்சுக்கோ, பைத்தியக்காரன் இது மாதிரி எப்ப பார்த்தாலும் யோசிச்சுன்னு இப்பதான் எவ்வளவு பேர் பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு வச்சுக்காம நீ வந்து இதில் நடையில இருந்தாரு குழப்பறியா குழப்பற. உங்க புள்ள நேற்று சொன்னதை கேட்டீங்கல்ல, உங்க புள்ள எப்படி இருந்தாலும் மனுஷன் மாற மாட்டாரு, இலக்கியா விட்டு வர மாட்டாரு. ஆனா நாம ஒண்ணு பண்ணா எல்லாமே மாறும். இப்ப கரெக்டா என் ஈகோவோட என் புள்ளோட வாழ்க்கை தான் முக்கியம், என் பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி இலக்கியா கூட சந்தோஷமா வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இலக்கியாவை இப்ப விடுதலை செய்ய சொல்லி என் கூட சண்டை போட்டு நான் போய் விடுதலை செஞ்சா அடுத்த செகண்ட் உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். இதை வச்சு நீங்க அவளை வீட்டுக்கு வர வச்சு அதுக்கப்புறம் எப்படி துரத்தணுமோ அப்படி ரெண்டு பேரையும் பிரிக்கிறத திருப்பி முயற்சி பண்ணுவோம். அவசரப்பட்டு அவங்களே வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க, என்னாலதான். இப்ப அவங்கள வீட்டுக்கு வர வச்சு இலக்கியாவை அடிச்சு ஓட விட்டா வேற லெவல்ல இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவும் நல்லா தான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என் வயித்துல உங்களுக்காக என் வயித்துல இருக்கிற குழந்தைய கூட நான் அழிக்க தயாரா இருக்கேன். இலக்கியா வீட்டுக்கு வர வச்சு இலக்கியா மேல துணி உணர்த்தத்துக்கு வர வச்சு அந்த சமயத்துல நான் படிக்கட்டுல இருந்து தவறி விழுந்து விழுந்து என் கர்ப்பமே கலைஞ்சு போச்சு. ரெண்டு கொலையா பண்ண இலக்கியா இதுக்கு மேல வாழ்க்கையில இருக்கவே கூடாதுன்ற மாதிரி ஒரு பக்கம் கௌதமே அவளை பார்த்து என்ன இலக்கியா இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி ஜெயில போடுவாரு. அதுக்கப்புறம் இலக்கியா எனக்கு பொண்டாட்டியே இல்லை ஒண்ணும் இல்லை, டைவர்ஸ் பண்ணிட்டு உங்ககிட்ட உங்க பிள்ளைய வந்து வாழ்வாரு. எப்படி என் மாஸ்டர் பிளானு? ஏ அஞ்சலி நீயா பேசுற, உனக்குள்ள இவ்வளோ அறிவா, நீ இவ்வளோ டேலண்ட் ஆனாலா, பா எம்மா என்னால நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பைரவி வாயை பங்கு பாக்குறாங்க.
என்னடா இது, இந்த மண்டைக்குள்ள இவ்வளோ கிரிமினல் மைண்டா, நம்மளோட அதிகமா யோசிக்கிறாளே, கொஞ்சம் இவங்கிட்ட உஷாராகணும், இல்லை நம்மளுக்கே ரிவீட் அடிச்சுட்டு கூட்ட அடிச்சுட்டு ஓரமா ஓடிடுவாங்க. என்ன பண்ணலாம் இப்ப, ஏது பண்ணலாம், இவ சொல்ற ஐடியாவும் நல்லா தான் இருக்கு, இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணா நல்லா தான் இருக்கும், சரி ஓகே இதவே கொஞ்சம் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அஞ்சலி நீ சொல்றது நல்லா தான் இருக்கு, அதுபடியே செய்வோம், இந்த கௌதமுக்கு தெரியணுமே நம்ம பண்ற விஷயம், அதை எப்படி நம்ம தெரிவிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. ஆன்ட்டி இவ்வளவு யோசிக்க தெரிஞ்சு எனக்கு இதை யோசிக்க தெரியாதா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சேவ். நன்றி, வணக்கம். வந்தனம், வருக தருக.